அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் தீராத நோயினால் தினம் தினம் துன்பப்படுபவர்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி பாருங்களேன். மரண வாயில் வரை சென்றவரை கூட நீண்ட ஆயுளுடன் வாழ வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த திருமந்திரம். இந்த ஆனி மாதத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடுறதுனால சிவபெருமானுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற இந்த வாக்கு ஒரு காலத்திலும் பொய்யாய் போனதே இல்லைங்க. ஒரு குடும்பத்தில் என்னதான் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் இருந்தால் மட்டுமே செல்வ செழிப்பான வாழ்க்கையின் இன்பத்தை அவங்க முழுமையாக அனுபவிக்க முடியுங்க. அப்படி ஒரு நோய் நொடியற்ற வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை தினமும் நீங்கள் ஜெபிச்சு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நோய் அப்படிங்கிறது என்னன்னே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இன்றைய காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஓடி ஓடி உடலை பற்றி நம்ம கொஞ்சம் கூட கவனிக்காமல் இருந்துடுறோம். இதன் பலனாக தேடிய பொருளை கண்ட பின்பு அதை அனுபவிப்பதற்காக யோகம் இருப்பதில்லைங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் அப்படின்ற பழமொழிக்கேற்ப நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் உங்களின் உடல் நலத்தை பற்றி சிறிதேனும் அக்கறையோடு இருக்கணுங்க. தீராத நோய் தீர இந்த மந்திரத்தை நம்ம யூஸ் பண்ணலாங்க. நம்ம வாழும் இந்த வாழ்க்கையை யாருக்கும் தொல்லை தராமல் யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாமல் நல்லதொரு வாழ்க்கையை நம்ம வாழும்போது மன அமைதி அடைந்து எந்த விதமான சிந்தனைகளோ மன அழுத்தமோ வராமல் இதய பாதிப்பு நோய்கள் நம்மை நெருங்க விடாமல் காக்கும் முதல் மருந்து. இப்போது அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போவதும் அதனால் தீராத நோயினால் தினம் தினம் துன்பப்படுபவர்களுக்கும் இந்த ஒரு மந்திரம் ஜபித்து வந்தால் இந்த நோயிலிருந்து விரைவில் மீண்டு வரலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்க்கலாம். ஓம் க்ரீம் அச்சுதா அனந்தா கோவிந்தா. இந்த ராம மந்திரத்தை நம்ம தினந்தோறும் உச்சரிக்கணுங்க. எந்த மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கும் போதும் ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு அங்கிருந்து ஆரம்பிப்பது மிகவும் நல்லது. இந்த ஆனி மாதம் சிவபெருமானுக்கும் சக்தி தேவிக்கும் மிகவும் உகந்த மாதம். அதனால நீங்க சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு போய் நாளைக்கு ஆனி முதல் நாள் வருகின்ற இந்த நாளில் உடல்நிலை மிகவும் சரியில்லாதவர்களுக்காக, அவர்கள் பெற்றோர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அவர்கள் பிள்ளைகள் சென்று வழிபடலாம். பிள்ளைகளுக்காக பெற்ற தாய் தந்தையர் சென்று வழிபடலாங்க. இந்த மந்திரம் ஓம் க்ரீம் அச்சுதா அனந்தா கோவிந்தா. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு போயிட்டு சிவனை வணங்கிய பிறகு இந்த வியாதியிலிருந்து என்னை சீக்கிரம் குணப்படுத்துங்கள், அதற்காக இன்றையிலிருந்து இந்த மந்திரத்தை நான் ஜபிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இந்த மந்திரத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிடுங்க, சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தினமும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் சொல்லிக்கலாம்.
இந்த மந்திரத்தை நோய்வாய்ப்பட்டவரும் ஜபிக்கலாம், அல்லது அவர்களின் உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு யார் வேணாலும் சொல்லலாங்க. யாருக்காக வேணாலும் அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு நம்ம சொன்னால் கண்டிப்பாக அது பலன் கொடுக்கும். ஆரம்பித்த உடனே எந்த நிலையிலும் நோய் இருந்தாலும் அது முற்றாமல் அந்த நிலையிலேயே சரியாகி சீக்கிரம் குணம் அடைஞ்சிருவாங்க. நோய் குணமாக மந்திரம் மட்டும் சொன்னால் போதுமா அப்படின்ற கேள்வி பலருக்கும் எழலாம். எத்தனை பேருக்கு வைத்தியம் பார்த்து வியாதி சரியா இருக்குது? சிலருக்கு எவ்வளவுதான் செலவு செய்து வைத்தியம் பார்த்தாலும் வியாதி குறையாமல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இப்படி ஆனவர்கள் மருத்துவ சிகிச்சையோடு இந்த மந்திரத்தையும் தொடர்ந்து ஜபித்து வரும்போது நோயிலிருந்து மீண்டு வரலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையுடன் இந்த ராம மந்திரத்தை ஜபித்து உங்களின் தீராத நோய்களிலிருந்து மீண்டு வர இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம் என்கின்ற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.